சொல்கிறாங்க ஒரு சகோதரி, முதல் ஓட்டும் அதுதான், கடைசி ஓட்டும் அதுதான், இதுக்கப்புறம் இனிமேல் தேர்தலே கிடையாது. அப்போ அந்த வாக்கு சேகரிக்க போன அந்த வேட்பாளர் என்ன சொல்லி ஓட்டு கேட்டிருப்பார் சொல்லுங்கள் பார்ப்போம், உங்களுக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லுவார். ஏன்னா முதல் ஓட்டும் அதுதான், கடைசி ஓட்டும் அதுதான், இனிமேல் தேர்தலே நடக்காது. அந்த பகுதியில் சொந்த ஊருக்கு ராபர்ட் சந்திரசேகர் வந்து அரசு பேருந்தில் சொந்த ஊருக்கு போகவே முடியலை, வழியிலே காவல்துறை நிறுத்தி இறக்கி விடுன்னு சொல்கிறாங்களாம். இதெல்லாம் நம்ம எங்கே பார்த்துருப்போம்னா காஷ்மீர் பகுதிகளில் கேட்டிருப்போம், இராணுவம் இறக்கி விடுவாங்க அரசு பேருந்துகள்லேருந்து போகும் பொழுது. வடகிழக்கு மாநிலங்களில் வந்து மிசோரம், நாகாலாந்து இங்கெல்லாம் வந்து இராணுவம் நிப்பாட்டி இறக்கி விடுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் இறக்கி விடக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா அது எவ்வளவு மோசமான ஒரு சூழல் பாருங்க. அப்போ இப்படி ஒரு பகுதி இருக்குது, இப்படி ஒரு மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள்னா அவங்க என்ன செய்வாங்க? நீங்கள் இப்பவும் பார்க்கலாம், பொங்கல், இந்த பொங்கல் எல்லாம் சொந்த ஊருக்கு போயிடுவான். இந்த மாஞ்சோலையிலேருந்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியேற்றுறீங்களே, அவங்க பொங்கலுக்கு எந்த ஊருக்கு போவாங்க? சொந்த ஊர் எங்கே இருக்குது அவங்களுக்கு? அவங்க எங்கே போவாங்க? அப்போ இதையெல்லாம் ஒரு அரசு யோசிக்கணும். நீங்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அந்த மறுவாழ்வு திட்டத்தை சரியாக கட்டமைக்கணும். அந்த மக்கள்கிட்ட பேசணும், அந்த மக்கள்கிட்ட கேட்கணும், அந்த மக்களிடம் கேட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லணும். நீங்கள் விரும்புகிற இடத்துல ஒரு 3 சென்ட் தரலன்னு அரசாங்கம் சொல்கிறாங்கன்றாங்க. நம்ம கூட கேட்கலாம், போயஸ் கார்டனில் 3 சென்ட் கொடுங்க. சாதியாக வேறு வேறாக இருந்தாலும் ஒரே குடும்பமாக வாழ்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு, அதாவது முதல் முறையாக அரசு சொல்கின்ற வார்த்தையை அங்கே வாழுகின்ற மக்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு சமத்துவபுரமாக ஆக்கித்தாங்க, நாங்கள் ஒன்றாவே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அரசின் காதுகளுக்கு கேட்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும்ல. அவங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் நிலம் அவங்க கேட்குறதுல எந்த தவறும் இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இங்கே கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி 100 வருஷம் வாழ்ந்து வெளியே வர்றவனுக்கு அப்பார்ட்மெண்ட் ஒரு வீடை கொடுத்து முடிச்சு விட்ருவோம். அது எந்த இடம், அங்கேருந்து அவங்க என்ன தொழில் செய்வாங்க, எங்கே போவாங்க, என்ன இருக்குது? அப்போ அவர்களுடைய கோரிக்கையை அவர்களோடு பேசணும். அப்போ இந்த அரசு இதை கேட்குது கேட்கல, அதையெல்லாம் தாண்டி இந்த புத்தகம் என்ன செஞ்சுருக்குன்னா, இவ்வளோ நடந்திருக்கு எங்களுக்கு, நீங்கள் இதை சரியாக செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, இந்த புத்தகம் சொல்லும், மாஞ்சோலைன்னு ஒரு ஊர் இருந்துச்சு, இவ்வளவு நடந்துச்சு, இது குறித்து புத்தக வெளியீட்டு விழாவில் இவ்வளோ பேர் பேசுனாங்கன்னு இந்த வரலாறு சொல்லும். அதை தான் இதில் மிகச்சிறப்பாக நான் பார்க்குறது robert chandrakumar செஞ்சது. அதில் கூட நான் அந்த புத்தகத்தை முழுசாக படிக்கலை.
படிக்கிறதுக்கான சூழல் இல்லை. ஏன்னா அந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு 2 பேர் தான் தகுதியானவர்கள். ஒன்று அதன் ஆசிரியர், இன்னொன்று கருப்பழனியப்பன். ஏன்னா ஒருத்தர் எழுதினவருக்கு தான் அதை பற்றின டீட்டெயில் தெரியும், அதை முழுசாக படித்தவர் ரெண்டாவது அவர் தான். நான் வாழ்ந்த இடம் காணா போகுது. இங்கே துவக்க நிகழ்ச்சியாக ஒரு கலை நிகழ்ச்சியில் பாடிய ஒரு பெண் குழுவினர் கூட அவங்க தான் வழியை சொல்கிறாங்க. என் பாட்டன் பாவு கூட்ட வாழ்ந்த ஊர், நான் இங்கேருந்து போக போகிறேன், நான் இங்கே இருக்க போகிறேன்னா இல்லையான்னு. இந்த புத்தகம் சொல்ல நினச்சதை தான் அந்த பாட்டும் சொல்லுச்சு. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன் நான். அப்போது இதிலிருந்து நம்ம விளங்கிக்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னா, உண்மையிலேயே இந்த மக்களுக்கு இந்த அரசு சரியானதை செய்வார். மாஞ்சோலைன்னு கேட்ட உடனே நமக்கு ஏற்கனவே மனசில் நிற்கிறது என்ன, 99ல் நடந்த அந்த கலவரம், அந்த போராட்டம், அந்த போராட்டத்தின் விளைவாக ஒரு 17 பேர் கொல்லப்பட்டது. அன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருந்தது. இப்பொழுது மாஞ்சோலை முழுவதுமாக மூடப்படுகிறது. இப்பவும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருக்குது. அப்போ நம்ம கேட்க வேண்டியது இங்கிருந்து சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய அந்த அரசை இன்றைக்கு கனிவாக மக்களை அணுகுகிற அந்த முதல்வரிடம் நம்ம கேட்கறது, வரலாற்றில் ஏற்கனவே மாஞ்சோலை ஊர் பற்றிய உங்களுக்கு ஒரு கருப்பு சம்பவம் நிகழ்ந்து விட்டது. அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இரண்டாவது முறையாக கிடைத்திருக்கிறது. அப்போ நாம் இந்த இடத்துல இருந்து கோரிக்கையாக வச்சுக்கணும், நீங்கள் இரண்டாவது முறை கிடைத்த வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க. அதை நான் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கையாக வைக்கிறேன். அதை சட்டமன்றத்தில் அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்லுவாங்க. அண்ணன் கருப்பழனியப்பன் சகோதரரும் அவரும் இன்னும் இதை குறித்து அதிகம் பேசுவார் நான் நம்புகிறேன். இந்த மாஞ்சோலை என்னை பொறுத்த மட்டும் எனக்கு ஒன்று மட்டும் தான் தோணுது, என் வாழ்ந்த இடத்துல என்னை ஒருத்தன் திடீர்னு காலி பண்ணி வெளியே போகணும்னு சொன்னால் நான் போயிடுவேனா? அதுதான் என் மண்டைக்குள்ளே இருக்குது. அதுவும் இந்த மாதிரியான ஒரு பகுதியில் அவங்க எளிமையாக சொல்கிறாங்க, இல்லை அந்த பிபிடிசி நிறுவனத்துக்கு வந்து 99 வருஷம் லீஸு கொடுத்துருந்தாங்க, போயிட்டாங்க. பல ஆயிரம் ஏக்கர்களை அல்லது சில ஆயிரம் ஏக்கர்களை பல ஆயிரம் ரூபாய் அவ்வளோதான் வரி. அந்த அடிப்படையில் இத்தனை ஆண்டு காலம் இருந்தான். இப்போ அரசு வந்து அதுக்கு மேலே போட்டு கிட்டத்தட்ட 11,000 கோடியா, 11,000 கோடி வரின்னு சொன்ன உடனே அவன் கிளம்புறான் அங்கேருந்து. 1,100 கோடியா, 1,100 கோடி வரின்னு சொன்ன உடனே இனிமேல் எனக்கு வேணான்றான். 1,100 கோடி நான் கட்டுறதை விட இந்த இடத்த விட்டு நான் வேறு இடத்துக்கு போயிடலான்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அதுக்காக இப்போ இருக்கக்கூடிய இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 450 குடும்பங்களும் வெளியேற்றப்படுகிறார்கள் என்றால் அரசு அவங்களுக்கு வந்து உரிய அங்கீகாரத்தை கொடுத்து அந்த மக்கள்கிட்ட கேட்கணும், நீங்கள் இங்கேயே வாழ நினைக்கிறீங்களா, இங்கேயே இருங்க, என்ன வேலை, ஒரு வேலை இல்லை எங்களுக்கு வேணாம் சார், நாங்கள் வெளியே போய்க்கிறோம். அவங்க கேட்டது போல் 2 ஏக்கர் நிலமும் அந்த நீலகிரியில் தானே தெற்காடு, தெங்கு மரக்காடு நீலகிரி தானே, தெங்கு மரக்கடா சத்தியமங்கலத்தில் கொடுத்தது போல் 15 லட்சம் ரூபாய், தலைக்கு 15 லட்சம் ரூபாய் இந்த மாஞ்சோலை கிராம மக்களுக்கும் கொடுக்கணும் என்பதை நான் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் தமிழக அரசுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த கோரிக்கையை வைப்பது தான் என்னுடைய இது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் கலந்து கொண்டதுடைய நோக்கம் என் மூலமாக இந்த குரல் வெளியே போகணும் மற்றும் இந்த ஊரை பற்றியும் இந்த புத்தகத்தை பற்றியும் தெளிவாக பேசுவதற்காக அடுத்தபடியாக எனது நண்பர் கருப்பழனியப்பன் வருவாங்க. இதுபோல ஒரு பிரச்சனையை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு என்னையும் பயன்படுத்தி கொண்ட ராபர்ட்டுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்காக உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
உறுமி திக்கெட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.